பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதனிடையே முழு உற்சாகத்துடன் வாக்களியுங்கள் என்று பீகார் வாக்காளர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு. பீகாரின் பதினெட்டு மாவட்டங்களில் உள்ள நூற்று இருபத்தோரு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. பாட்னா, வைஷாலி, நாலந்தா, போஜ்பூர், முங்கர், சரண், சிவான், பெகுசராய், லக்கிசராய், கோபால்கஞ்ச், முசாஃபர்பூர், தர்பங்கா, மாதேபுரா மற்றும் சஹர்சா ஆகிய தொகுதிகளில் இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெறும். பாதுகாப்பு காரணங்களுக்காக சிம்ரி, பக்தியார்பூர், மகிஷி, தாராபூர், முங்கர், ஜமல்பூர் மற்றும் சூரியகர்கா சட்டமன்ற தொகுதியின் ஐம்பத்தாறு வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணிக்கு நிறைவடைகிறது. சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான வாக்குப்பதிவை உறுதி செய்வதற்காக விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்குப்பதிவு செயல்முறையை கண்காணிக்க ஒரு அதிநவீன கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தைந்தாயிரத்து முன்னூற்று நாற்பத்தோரு வாக்குச்சாவடிகளில் இருந்தும் நேரடியாக இணைய ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் மத்திய ஆயுத காவல் படைகள் மாநில காவல்துறையுடன் இணைந்து நிறுத்தப்பட்டுள்ளன. மகளிருக்கு அதிகாரம் அளிப்பதை ஊக்குவிப்பதற்காக தொள்ளாயிரத்து இருபத்தாறு அனைத்து மகளிர் மேலாண்மை வாக்குப்பதிவு மையங்களும் மாற்றுத்திறனாளிகளால் நிர்வகிக்கப்படும் நூற்று ஏழு வாக்குப்பதிவு மையங்களும் செயல்பட்டு வருகின்றன. கூடுதலாக வாக்காளர்களுக்கான மேம்பட்ட வசதிகளுடன் முன்னூற்று இருபது மாதிரி வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. முதல் கட்ட தேர்தலை ஒட்டி நூற்று இருபத்தோரு தொகுதிகளிலும் பல அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மொத்தம் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது கம்பெனி பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வாக்குச்சாவடிகள் மற்றும் அவற்றை சுற்றிய பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. குற்ற பின்னணி கொண்டவர்கள் கண்காணிக்கப்பட்டு வருவதாக பீகார் போலீஸ் டிஜிபி வினய்குமார் தெரிவித்துள்ளார். முன்னூற்று நாற்பத்தெட்டு தேர்தல் பார்வையாளர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சட்டப்பேரவைத் தேர்தலின் முதல் கட்டத்தில் நூற்று இருபத்தோரு தொகுதிகளில் போட்டியிடும் மொத்தம் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு வேட்பாளர்களின் அரசியல் தலைவிதியை மூன்று கோடியே எழுபத்தைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் தீர்மானித்து வருகின்றனர். களத்தில் உள்ள வேட்பாளர்களில் நூற்று இருபத்தி இரண்டு பேர் பெண்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி தரப்பில் ஜேடியு அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு இடங்களிலும், பாஜக நாற்பத்தெட்டு இடங்களிலும், எல்ஜேபி பதினான்கு இடங்களிலும், ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா இரண்டு இடங்களிலும் போட்டியிடுகின்றன. எதிர்க்கட்சிகளின் மகா கூட்டணியில் ஆர்ஜேடி அதிகபட்சமாக எழுபத்து மூன்று வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளது. அதைத் தொடர்ந்து காங்கிரஸில் இருந்து இருபத்தி நான்கு பேரும் சிபிஐயிலிருந்து பதினான்கு பேரும் முதற்கட்ட தேர்தலில் போட்டியிடுகின்றனர். முகேஷ் சஹானி தலைமையிலான விகாஸ்ஷீல் இன்சான் கட்சி சார்பில் ஐந்து பேர் போட்டியிடுகின்றனர். சிபிஎம் மற்றும் சிபிஐ தலா மூன்று இடங்களில் போட்டியிடுகின்றன.
எதிர்க்கட்சியின் புதிய அங்கமான இந்தியன் இன்க்ளூசிவ் பார்ட்டி மூன்று தொகுதிகளில் போட்டியிடுகிறது. புதிதாக தொடங்கப்பட்ட ஜன்சுராஜ் கட்சி இந்த முதல் கட்ட தேர்தலில் நூற்று பத்தொன்பது வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சி, பசுபதி குமார் பராஸ் தலைமையிலான ராஷ்டிரிய லோக் ஜன்சக்தி கட்சி மற்றும் ஏ I M I M ஆகியவை இந்த கட்டத்தில் பல வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளன. முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையிலான அமைச்சரவையில் உள்ள பதினாறு அமைச்சர்களின் தலைவிதி இந்த முதற்கட்ட தேர்தலில் தீர்மானிக்கப்படுகிறது. மகா கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் தேஜஸ்வி பிரசாத் யாதவ் ரகோபூரில் இருந்து போட்டியிடுகிறார். இதனிடையே முழு உற்சாகத்துடன் வாக்களியுங்கள் என்று பீகார் வாக்காளர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பீகாரில் இன்று ஜனநாயக கொண்டாட்டத்தின் முதல் கட்டம். இந்த தேர்தலில் வாக்களிக்க உள்ள அனைத்து வாக்காளர்களும் முழு உற்சாகத்துடன் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்வதாகவும், இந்த சந்தர்ப்பத்தில் முதல் முறையாக வாக்களிக்கும் இளம் நண்பர்கள் அனைவருக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.